திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. அந்த வகையில் ஆலவாயார் அருட்பணி மன்றத்தின் 143வது ஆலய பயணங்களாக இன்று நாம் செல்லவிருக்கும் சிறப்பான தலம் ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பழமையான தொன்மையான சக்தி பெற்ற ஆற்றல் பெற்ற அனைத்து பிரச்சனை தீர்க்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சிவாலயங்களை நோக்கி பயணப்படுகிறோம். அந்த வகையில் இன்று மதுரை பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்திலிருந்து அடியார்களோடு இப்போ செல்லவிருக்கிறோம். அந்த வகையில் அடியாருடைய திருப்பார்வைக்கு இது. ஏவா ஏவா இவருங்க, நான் போடவே இல்லை, நான் போடவே இல்லை. சாமிக்கு நான் போடலை, நீங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்கிறேன். சரி விடுங்க. வாங்க வாங்க வாங்க, வாங்க வாங்க. அது வேலையை அது செய்யுது, அவ்வளோதான். ஏய் ஏய் ஏய்,
கடைக்கு இருக்கா? அது ஏரியா இல்லை. அடுத்து கடைசி போகாது.
திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாய அருட்பணி மன்றத்தின் 143வது ஆலய பயணங்களாக ஒவ்வொரு மாதமுமே பழமையான தொன்மையான அதிகமாக அடியார்களுக்கு அறியாத ஆலயங்கள் நோக்கி பயணப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த மார்கழி மாதத்தில் காலையில் விடிகாலையில் சீக்கிரமே திறந்திருக்கக்கூடிய ஆலயங்களை நோக்கி, அறியப்படாத தொன்மையான பழமையான ஆலயங்களை நோக்கி சென்று தேடி தேடி சென்று ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பழமையான ஆலயங்களை தேடி தேடி சென்று இங்கே காண்பித்துள்ளோம். அடியார்களுடைய நோக்கத்தை புரிந்து இந்த மாதிரி ஆலயங்களை அடியார்களும் சென்று தங்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டி இந்த மாதிரி ஆலயங்களை இன்றைய பொழுதில் உங்களுக்கு ஒவ்வொரு ஆலயங்களாக கொடுக்க வைக்கிறோம். அடியார்கள் பார்த்து வழிப்பாதையாக இந்த கிட்டத்தட்ட ஒரு 29 ஆலயங்கள் செல்வதாக இருந்தோம் ஒரே நாளில். இப்பொழுது 14 ஆலயங்கள் சென்று வந்துள்ளோம். அந்த வகையில் சென்று வந்த சிவனார் ஆலயங்களுடைய நினைவலைகளாக வரிசைப்படுத்தி ஒவ்வொரு ஆலயங்களாக சென்று வந்த தகவலை உங்களுக்கு பதிவிடுறோம். வாய்ப்பு கிட்டினால் நீங்களும் சென்று வாருங்கள். எப்பொழுதுமே ஒவ்வொரு ஆலயங்களுமே ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஆலயங்களும் பல பலன்களை பயன்களை கிடைக்கக்கூடிய ஆலயங்களாக ஒவ்வொரு ஆலயங்களும் இருக்கப்படுகிறது. அப்படித்தான் நம்மளுடைய முன்னோர்கள், மன்னர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள், அருளாளர்கள் அவர்களுடைய அருளாற்றலால் உருவாக்கி கொடுத்து விட்டு சென்று விட்டனர். இந்த மாதிரி ஆலயங்களை நம்மளுடைய பாதுகாப்பாக கொடுத்துருக்காங்க. நாமளும் பாதுகாத்து எதிர்கால சந்ததியிட்ட பாதுகாப்போடு கொடுக்கணும். அப்பொழுதுதான் அடியார்களும் எதிர்கால சந்ததியிலும் ஒழுக்கமாக, நேர்மையாக, நீதியாக, தர்மமாக நல்ல முறையில் வாழ்வாங்க. திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் பணிமன்றத்தின் தலயாத்திரை ஒரு பகுதியாக சிறப்பான அறியப்படாத தொன்மையான சிவாலயங்களை நோக்கி ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பழமையான அறியப்படாத சிவாலயங்களை நோக்கி சென்று வந்த நினைவலைகளை பகிர்ந்து கொள்கிறோம். அது எமக்கு தெரிந்த தகவலை பதிவிடுறோம். இது எதற்காக பதிவிடுறோம் என்றால், இதை பார்த்து அடியார் பெருமக்களும் இந்த வழியாக சென்று இத்துணை ஆலயங்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு பதிவிடப்படுகிறது. உள்ளூரில் தெரிந்து வெளியூர்கள் தெரியாத பழமையான தொன்மையான நம்ம முன்னோர்களால் கட்டப்பட்ட சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்களுடைய கட்டப்பட்ட ஆலயங்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அந்த வகையில் முதல் ஆலயமாக திருப்பூவனம், மதுரையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது மதுரை ராமநாதபுர சாலையில் மதுரை சிலைமான் கீழடி வழியாக அந்த நான்கு வழிச்சாலையில் திருப்பூவனம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் பூவனநாதருடைய ஆலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். இந்த ஆலயத்தில் மிகச் சிறப்பு வாய்ந்த தகவல்கள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருவிளையாடலே ஒரு திருவிளையாடல் இருக்கு.
ஒருமுறை பொன்னடியாள் என்ற சிறப்பு வாய்ந்த ஒரு பெண் சிவனடியார் இறைவன் மேல், இறைவன் பால், இறைவன் மேல் பற்று கொண்டு அவருடைய திருவுருவத்தை, திருமேனியை உருவாக்கும் பொருட்டு அந்த திருமேனியை ரொம்ப கவனமாக உலோக கலவையால் உருவாக்குகிறார். உருவாக்கி முடித்த பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கன்னத்தை கிள்ளுவார். அந்த கிண்ண நெகக்க நச்சு இன்னைக்கு இருக்கு. இது மட்டுமல்லாது திருஞான சம்பந்தர் சுவாமியை வழிபாடு பண்ணுவாங்க. வைகைக்கரையின் அக்கறையிலிருந்து வைகைக்கரையை நோக்கி வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா பூரா சிவலிங்க, இறைவனுடைய திருவிளையார் சிவலிங்கமாக தெரியுது. உடனே ரொம்ப வருத்தமுற்று இறைவா உன்னை காணும் காட்சி எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கும் போது மறுபடி பூக்களாக மலர்ந்து அந்த திருப்பூவனம் அந்த பெயர் வந்தது. புவனம்ங்கிறது தஞ்சாவூர் பக்கத்தில் திருப்புவனம் இருக்கு. புவனம்ங்கிறது பூமி, இது திருப்பூவனம்ங்கிறது பூவால் உருவாக்கப்பட்டது. இது மட்டுமல்லாது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைப்பதற்காகவும் இந்த நிகழ்வு இந்த ஆலயத்தில் சென்று வழிபட்டால் சரியாகவும் நம்பப்படுகிறது. முதல் ஆலயத்தை நிறைவு பெற்று அடுத்த ஆலயத்தை சந்திப்போம். இந்த முதல் ஆலய தகவலை பாருங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க.
செல்போன் தடையும் போட்டு 143வது ஆலய பயணங்களாக சிவகங்கை ராமநாதபுரம் சார்ந்த ஆலயங்களை நோக்கி இன்று தலயாத்திரையாக வந்துள்ளோம். அடியார்களுக்கு இந்த ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பழமையான தொன்மையான சிறப்பு வாய்ந்த அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பல ஆலயங்கள் இருக்கு. அந்த ஆலயங்களை நோக்கி அடியார்களுக்கு தெரிவிப்பதற்காக வந்துள்ளோம்.
ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு, ரெண்டு விளக்கு
இப்பொழுது வந்துள்ள அந்த சிவகங்கை மாவட்ட ஆலயம் வந்து திருப்புவனம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான பூவண்ணாதருடைய ஆலயம்.
எப்படி?
இந்த ஆலயம் பல சிறப்புகளை கொண்டது.
நாங்கள் தமிழ் சாமி திருவியை காணோம்.
மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் திருப்புவனம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் இந்த ஊரில் திருப்பூவனம் திருப்பூவனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பூவனம். இந்த பூவனம்ங்கிறது எப்படின்னா, ஒரு முறை ஞானசம்பந்தர் அக்கறையிலேருந்து வைகை கரையிலேருந்து இந்த ஆலயம் நோக்கி வரப்ப குறுக்கே இறைவனுடைய திருவிளையாடல் நடக்குது. வெறும் சிவலிங்கமாக தோன்றுது வைகை கரையில், வைகை நதியில். ஆனால் சுவாமி திருஞான சம்பந்தர் இதனால சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அக்கறையில் உட்காந்துறாரு. பிறகு இறைவனுடைய திருக்காட்சி கிடைக்கிறதுனால அந்த வைகை நதி முழுக்க பூக்களாக தோன்றி அவரை வரவேற்குது. அப்படிப்பட்ட இந்த சிவாலயம் மற்றும் 64 திருவிளையாடலில் பொன்னடியார் என்ற அற்புதமான ஒரு பெண்ணடியார் சுவாமிக்காக திருமேனியை செய்யும் சூழ்நிலை ஏற்படும் போது அந்த உலோக கலவையை போட்டு சுவாமி திருமேனியை உருவாக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கிற கிள்ளி பார்க்குறாங்க கன்னத்தை, சுவாமி எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. அந்த கிள்ளின நெகக்கண்ணோட இன்றும் இந்த ஆலயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல காட்சி கொடுக்குது. அப்படிப்பட்ட இந்த சிவாலயம். இது மட்டுமல்லாது முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைப்பதற்காக இந்த ஆலயத்தில் வந்து எண்ணெய் வந்து கொடுத்து சாமி விடுவாங்க. இந்த வைகை கரையில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான அந்த பூவனருடைய ஆலயம் நோக்கி இன்று வந்துள்ளோம். முதல் ஆலயமாக அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நம.
சிரிப்பார் ஞான தங்கமே பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு தள்ளி நின்றே சிரிப்பார் ஞான தங்கமே அவன்தான் தரணியை படைத்தாண்டி ஞான தங்கமே ஞான தங்கமே இருக்கும் இடத்தை
சாமி சாமி முன்னாடி வந்து அப்படியே கிளம்பு. ஐயா திருப்பாச்சிட்டு வர்றீங்களா? ஐயா ஐயா பிரச்சனை போட்டு முன்னாடி போயிருங்க.
பள்ளி கொண்டார் திருமால் பார்க்கடலில் உள்ளத்திலும் இருப்பான் அருள் வடிவில் நம சிவாயம் என சொல்வோமே, நன்மைகள் ஆயிரம் கொள்வோமே, நாராயணா
இருட்டில் தெரியலங்கய்யா, திரும்பி நிற்கவா? திரும்பி நிற்கவா?
திரும்பி நின்று வா.
என சொல்வோமே, நால்வகை துன்பத்தை
இங்கே நில்லுங்க, இங்கிட்டு ஐயா வாங்கய்யா, வாங்க.
ஐயா ஐயா
வெல்வோமே.
அவரை வர சொல்லுங்க.
ஐயா.
மலைமகள் மகிழ்ந்திட மனம் கொண்டு.